ஹலோ பீப்பிள்ஸ், சிறகடிக்க ஆசைட்டோட எபிசோட். மீனா எல்லாருக்கும் பூ கொடுத்துட்டு போயிட்டு இருக்கும்போது மறுபடியும் அந்த பாய் வந்து மீனாவை ஃபாலோ பண்ணிட்டு போறாங்க. மீனா இருந்துட்டு இதுக்காக இவன் இப்படி பண்ணிட்டு இருக்கான், நம்மளையும் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கானேன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல டென்ஷன் ஆகுறாங்க. அப்புறம் அந்த பாய் இருந்துட்டு எங்க உங்க பேர் வந்து என்ன அப்படின்றாங்க. நான் உங்களுக்கு அன்புன்னு பேர் வச்சிருக்கேன்னா எல்லாரும் மேலேயும் நீங்க அன்பாவும் கேரிங்காகவும் இருப்பீங்கன்னு சொல்லிட்டு கேள்விப்பட்டேன், அதனால உங்களுக்கு அன்புன்ற பேர் வச்சிருக்கேன்றாங்க. அதுக்கப்புறமா மீனா உடனே முத்து கால் பண்ணாங்க. எங்க இங்க ஒரு பையன் வந்து என்னையே ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்றாங்க. என்ன மீனா சொல்லிட்டு இருக்க? ஆமாங்க, எப்ப பார்த்தாலும் ரெண்டு மூணு நாளா இதே மாதிரி தான் பண்ணிட்டு இருக்கா, நீ ஏன் அப்பவே சொல்லல? சரி தேவையில்லாத பிரச்சனை வேணாம்னு நினைச்சுங்க, மறுபடியும் இந்த பையன் இதே மாதிரி பண்ணிட்டு இருக்கானுவாங்க. அப்படியே அந்த முகத்துல ஃப்ரீயெல்லாம் அடிப்பாங்களே, அதை உஷாரா வாங்கி வச்சுக்கோ, ஏதாச்சும் பெரிய பிரச்சனை பண்ணானா என்கிட்ட சொல்லு, ராஸ்கல் ஏன் பொண்டாட்டிக்கிட்டே இது மாதிரி பண்ணிட்டு இருக்கானா அப்படின்றாங்க. சரி ஓகேங்கன்னு சொல்லிட்டு மீனா பார்வதி வீட்டுக்கு பூ கொடுக்க போயிட்டாங்க. அப்புறமா ரவி, இன்னைக்கு என் ஃப்ரெண்டோடைய பாடி ஃபங்க்ஷன் இருக்கு, நீ வரியா அப்படின்றாங்க. பாடி ஃபங்க்ஷனா சரி ஓகே அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் அவங்களோட மேடம் கால் பண்ணி இது மாதிரி ஒரு ஃபங்க்ஷன் கண்டிப்பாக வரணுன்றாங்க. சரி ஓகே மேடம், ஸ்ருதி என்னால் வர முடியாது, ஏன் வர முடியாது அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. இல்லை இது மாதிரி கொஞ்சம் வேலை இருக்கு, மேடம் கூப்பிட்டுருக்காங்க போய் ஆகணும், நான் கூப்பிட வர மாட்டேன், மேடம் கூப்பிட்டா போவியான்றாங்க. இங்கே பாரு மேடம் கூப்பிட்டா போய் தான் ஆகணும், எவ்வளோ பெரிய ஒர்க்காக இருந்தாலும் அப்படின்றாங்க. அது என்னுடைய வேலை ஸ்ருதின்றாங்க. நான் உங்களுக்கு கீழே வேலை பார்க்குறேன், நான் போய் தான் ஆகணும்னு சொல்லிட்டு அங்கேருந்து அவாய்ட் பண்ணுறாங்க. அதனால ஸ்ருதி கோவப்படுறாங்க. ஸ்ருதி ஆர்குமெண்ட் பண்ணுறதால சரி மேடம் கிட்ட வரலன்னு சொல்லிடுறா. அப்பா சாமி நீ உன் மேடம் கூடயே போய் என் கூட வர தேவையில்ல அப்படின்ட்டு ஸ்ருதி கோவமாக சொல்லிட்டு போயிடுறாங்க. அப்புறம் பார்வதி வீட்டுக்கு பூ எடுத்துட்டு போறாங்க. உடனே மீனா, நீ பூ எடுத்துட்டு வந்தீங்கன்னா ஃபோட்டோக்கு போகிறதுக்கு அவ்வளோ மனசுக்கே ஒரு மாதிரி சந்தோஷமா இருக்குமான்றாங்க. என்னன்னு தெரியல, தினையிலுமே உன் கையால பூ வாங்கி ஃபோட்டோக்கு போட்டா என் மனசே நிறைவா இருக்கு அப்படின்றாங்க. ஆனா விஜயா தான் உன்னுடைய நல்ல மனசு புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறான்றாங்க. பார்த்தல என்கிட்ட எப்படி நடந்துக்கிற, அதெல்லாம் ஒன்றும் இல்லாட்டி சீக்கிரமாவே அத்தை சரியாகிடுவாங்கன்றாங்க. பார் உன்னுடைய நல்ல மனசு உண்மையாவே யாருக்குமே வராதுன்றாங்க. ஆனா உன்னுடைய நல்ல மனசு அவ புரிஞ்சுக்காது, மேலும் மேலும் உன்னை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டு இருக்கா மீனா, அது எனக்கு கஷ்டமா இருக்கு. என் பையன் அவன் என் கூடவே இருப்பான்னு நினைச்ச ரொம்ப தூரத்துக்கு போயிட்டான். ஆனா விஜயாக்கு எல்லாருமே கூட இருக்காங்க, அவளுக்கு அந்த அருமை புரியல, அதுதான் ஒவ்வொரு முறையும் எனக்கும் கவலையா இருக்குன்றாங்க. இங்க பாருங்க அத்தை, எல்லாம் சரியாகிடும்ன்ற ஒரு நம்பிக்கையில தான் இருக்கேன். பாத்தியா எல்லாம் சரியாகிடும்னு நம்புறேன். இப்படி ஒரு மருமகளை யாருக்கு கிடைப்பாங்க சொல்லு. ஆனா அது விஜயாவுக்கு கிடைச்சிருக்கு, அவளுக்கு புரியல. ரோகிணி கூட வந்து தங்கமான மருமக, நீயும் தங்கமான மருமக, நீ வந்து அந்த பணத்தை எடுத்துட்டு திருட்டு பழி உன் மேல விழுது, நீ கஷ்டப்படக்கூடாதுன்றதுக்காக அவளுடைய தாலியை செயினை எல்லாமே வச்சு அவ எடுத்துட்டு வந்து எனக்கு பணத்தை கொடுத்தா அப்படின்றாங்க. என்ன சொல்றீங்க, அவ யாருக்கும் சொல்லக்கூடாதுன்னு சொன்னா அந்த பணம் வந்து காணாம போயிடுச்சு, தேவையில்லாத மீனாவை கஷ்டப்படுறாங்கன்னு சொல்லிட்டு பணத்தை வந்து ரெடி பண்ணி அவ எடுத்துட்டு வந்து அதே மாதிரி பீரோவில் வச்சிருங்க, கிடைச்சிச்சின்னு சொல்லுங்கன்ட்டு அது மாதிரி ரோகிணி சொன்னாமா அப்படின்றாங்க. ஐயோ அவசரப்பட்டு நான் சொல்லிட்டேனே, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைன்றாங்க. ஆனால் ரோகிணி எப்படி எனக்காக இறக்கப்படுவாங்கன்றாங்க. ஏன்னா அவங்க அப்படி பண்ணக்கூடியவங்களே இல்லையேன்ட்டு மீனா யோசிச்சுட்டு இருக்காங்க. ஆனால் ரோகிணி நல்ல பொண்ணுதாம்மான்னு சொல்லி பார்வதி பேசிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா இந்த இடத்துல ஃபங்க்ஷனுக்கு வந்து ஸ்ருதி போறாங்க, அவங்க ஃப்ரெண்டோடைய பர்த்டே ஃபங்க்ஷனுக்கு. அங்கே போயிட்டு உன் ஹஸ்பண்ட் வரலையா, இல்லை அவருக்கு கொஞ்சம் ஒர்க் இருக்கு வரல அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா அதே அவங்களுடைய ஓனருடைய வந்து அந்த பர்த்டே ஃபங்க்ஷனுக்கு ரவி வராங்க. அதை பார்த்து ஸ்ருதி சைலண்டாக இருப்பாங்களா? ஸ்ருதிக்கு பயங்கர அதிர்ச்சியாக இருக்கு. அப்புறம் பர்த்டே ஃபங்க்ஷனில் வந்து ரொம்ப நேரம் பார்க்க மாட்டாங்க ஸ்ருதியை நம்ம ரவி. அதுக்கப்புறமா பார்க்குறாங்க. பார்த்துட்டு ரொம்ப கவலைப்படுறாங்க. அப்புறம் ஸ்ருதி பர்த்டே ஃபங்க்ஷன் முடிச்சுட்டு வெளியே வந்துடுறாங்க. ஸ்ருதி, இங்கே பாரு, நான் சொல்கிறத கேளு, இதே ஃபங்க்ஷனு தான் நான் கூப்பிட்டேன், இதே ஃபங்க்ஷன் நீ சொன்னியா சொல்லிட்டு தான் வந்திருப்பேன், மேடம் கூப்பிட்டதுனால வந்து தான் ஆகணுன்றாங்க. உன் மேடம் கூட நல்லா என்ஜாய் பண்ண, நீ என் கூட என்ஜாய் பண்ண வேண்டான்றாங்க. நான் தப்பு பண்ணுறேன்னு நினைக்கிறியா? நான் அப்படி நினைக்கவே இல்லையே. ஆனால் ரவி, நீ ரொம்பவே மோசமாயிட்டு வர வர இப்படி பண்ணுறதெல்லாம் எனக்கு பிடிக்கலன்ட்டு கோவப்பட்டு ரவி கிட்ட சண்டை போட்டு வராங்க. அதோட இந்த எபிசோட் முடிச்சிருக்காங்க. இனி வரக்கூடிய எபிசோடில் என்ன மாதிரி ஒரு டோஸ்ட் வரப்போகுதுன்ட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.